மகாராஷ்டிராவில் தற்போதைய அரசியல் நிலைமை நாடு முழுவதும் பேசப்படும் முக்கிய விவகாரமாக உள்ளது. மகாயுதி, பாஜக, சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் கூட்டணி பிரமாண்ட வெற்றி பெற்றதை அடுத்து ஆட்சியமைப்பு சிக்கலான அரசியல் மந்தனமாக மாறியுள்ளது. பாஜகவின் மிகப்பெரிய வெற்றிக்கு பின்னாலும் ஏக்நாத் ஷிண்டே மற்றும் கூட்டணி கட்சிகளின் அணுகுமுறைகள் அரசியல் பிணக்குகளை ஏற்படுத்தியுள்ளன. மகாயுதி கூட்டணியின் வெற்றி. மராட்டிய சட்டசபை தேர்தலில் மகாயுதி கூட்டணி இருநூற்று எண்பத்தெட்டு தொகுதிகளில் இருநூற்று முப்பது இடங்களை வென்று சாம்ராஜ்யத்தை நிலைநாட்டியது. இந்த வெற்றியால் மாநிலத்தில் ஒருங்கிணைந்த ஆட்சி அமைக்கும் ஆற்றல் மகாயுதிக்கு கிடைத்தது. ஆனால் பாஜகவின் தனிப்பெரும் வெற்றியை நூற்று முப்பத்திரண்டு இடங்கள் அடுத்து கூட்டணி கட்சிகளான சிவசேனாவுக்கும் ஐம்பத்தேழு இடங்கள் மற்றும் தேசியவாத காங்கிரசுக்கும் நாற்பத்தொன்று இடங்கள் முக்கிய இடங்களும் அதிகாரங்களும் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் மேலோங்கின. ஏக்நாத் ஷிண்டேவின் நிபந்தனைகள். ஏக்நாத் ஷிண்டே அவரது கூட்டணிக்குள் முக்கியமான இடங்களை பெற்றுத் தர வேண்டும் என்று பாஜகவுக்கு நிபந்தனைகளை முன்வைத்துள்ளார். முக்கிய இலாகாக்கள் அளிக்கப்படாவிட்டால் பாஜக அரசுக்கு வெளியே இருந்து மட்டுமே ஆதரவு அளிக்க முடியும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது அரசியல் மடக்குமுடியை உருவாக்கியுள்ளது. முதல்வர் பதவிக்கான போட்டி. முதலமைச்சர் பதவிக்கான களத்தில் பாஜகவின் தேவேந்திர பட்னாவிஸின் பெயரே முதலில் முன்னிலை பெற்றது. கடந்த காலத்திலும் முதல் மந்திரியாக இருந்த பட்னாவிஸுக்கு திரும்ப அந்த பதவி கிடைக்கும் என பாஜகவினர் நம்பிக்கை தெரிவித்தனர். இதற்கு எதிராக சிவசேனாவின் முக்கிய தலைவரான ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சர் பதவி தமக்கே வேண்டும் என வலியுறுத்தியதாக ஆரம்பத்தில் தகவல்கள் வந்தன. ஆனால் பின்பு பாஜகவின் முடிவை ஏற்க தயார் என ஷிண்டே தெரிவித்தார். அதேவேளை முக்கிய அமைச்சு பதவிகள் எங்கள் கட்சிக்கு ஒதுக்கப்படாவிட்டால் பாஜகவுக்கு வெளியே இருந்து மட்டுமே ஆதரவு அளிப்போம் என்ற ஷிண்டேவின் நிபந்தனை அரசியல் மைதானத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அரசின் அமைப்பு சிக்கல்கள். கூட்டணி கட்சிகளுக்குள் இந்த கருத்து வேறுபாடு காரணமாக மராட்டியத்தில் புதிய அரசு அமைக்க தாமதம் ஏற்படுகிறது. தேர்தல் முடிவுகள் வெளிவந்ததும் ஏற்கனவே ஒரு வாரத்தை கடந்துவிட்டது. ஆனால் முதல்வர், துணை முதல்வர் மற்றும் முக்கிய அமைச்சு பதவிகளை பங்கிடுவது குறித்த கருத்து வேறுபாடுகள் இன்னும் தீர்க்கப்படவில்லை. ஏக்நாத் ஷிண்டே முதல்வர் பதவிக்கு விலகினாலும் அவருக்கு முக்கிய இலாகாக்களை வழங்க வேண்டும் என்ற அவரின் நிலைப்பாடு பாஜகவுக்கு அரசியல் அடுக்கடுக்கான சவால்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அமித்ஷா மற்றும் பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வை நோக்குவதாக தெரிகிறது. துணை முதல்வர் பதவிக்கான விவகாரம். ஏக்நாத் ஷிண்டே துணை முதல்வர் பதவியை ஏற்க தயங்குவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது அவரது கட்சியின் சுயநல தேவைகளை பிரதிபலிக்கிறது. அவரின் மறுப்பு உறுதி செய்யப்பட்டால் அந்த பதவி சிவசேனாவின் மற்றொரு தலைவருக்கு வழங்கப்படும் வாய்ப்பு உள்ளது. இது சிவசேனாவின் மீதமுள்ள குழுக்களின் இடையே உரிமைச் சண்டையை உருவாக்கக்கூடும். பாஜகவின் நிலை. பாஜகவுக்கு மகத்தான வெற்றியின் பிறகும் தனக்குள் துணை கட்சிகளை ஒருங்கிணைப்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. தனிப்பெரும் கட்சியாக இருந்தாலும் கூட்டணி கட்சிகளை சமாளிக்க போதிய அளவில் நம்பிக்கையோ அல்லது உடன்பாட்டோ உருவாக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.
மக்களுக்கு ஏற்படும் தாக்கங்கள். மராட்டிய மக்கள் புதிய அரசின் அரசியல் செயல்திறனை எதிர்பார்த்து இருக்கின்றனர். ஆனால் கூட்டணி கட்சிகளின் தனிப்பட்ட ஆதிக்க அரசியலால் மக்கள் நலத்திற்கான திட்டங்கள் தாமதமாகும் அபாயம் உள்ளது. எதிர்கால அரசியல் கோட்பாடு. இந்த அரசியல் மண்டலம் இந்திய கூட்டணி அரசியலின் துன்புறுத்தும் பகுதிகளை வெளிப்படுத்துகிறது. மாநில அளவிலான கூட்டணிகளின் செயல்திறன் மற்றும் ஒழுங்குமுறை குறித்த கேள்விகளை இது எழுப்புகிறது. பாஜக இந்த சூழலில் வெற்றிகரமான முடிவை எடுப்பதன் மூலம் தனது நம்பகத்தன்மையை பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. பாஜக சிவசேனா பாசாங்கு. முந்தைய தேர்தல்களிலும் பாஜக சிவசேனா இடையே பதவி பங்கீடு மற்றும் அதிகாரத்திற்கான களங்கங்கள் ஏற்பட்டுள்ளன. இது கூட்டணி அமைப்பில் ஏற்பட்டுள்ள அடிப்படை பிரச்சினைகளுக்கு ஒரு உதாரணமாகவும் தற்போது வெடித்து வரும் கருத்து மோதலுக்கு காரணமாகவும் இருக்கிறது. மராட்டியத்தின் தற்போதைய அரசியல் சூழ்நிலை இந்திய அரசியலின் மாற்றங்களை பிரதிபலிக்கிறது. கூட்டணி அரசியல் என்பது உறுதியான அணுகுமுறைகளும் ஒழுங்கான பங்கீடு முறைகளும் இல்லையெனில் சிக்கல்களாக மாறும் என்பதை இச்சம்பவம் மீண்டும் வலியுறுத்துகிறது. பரபரப்பான இந்த சூழ்நிலையில் பாஜகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் எவ்வாறு ஒருமித்த முடிவை எடுப்பார்கள் என்பதை காலமே தீர்மானிக்கும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.